ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ முழுமையாக கேட்ட பிறகு இதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய எதிரி, உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள் இதை வெளியில் சொல்லாமல் மறைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக உனக்கு மட்டும் தெரிந்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று அவர்கள் மறைக்கின்ற அந்த விஷயமானது இனி தானாகவே வெளியே வரப்போகின்றது. இப்படிப்பட்ட நிலையில் என் varahi உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. நீ இவர்களால் அடைந்த துன்பங்களும் இவர்களால் ஆன வேதனைகளும் ஏராளம். இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வாய்விட்டு வெளியில் சொல்லிவிட முடியாத அந்த அளவிற்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து என் குழந்தை இந்த வாழ்க்கை என்று நினைத்து தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மனவேதனைக்கு ஆளாகி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த varahi இதையெல்லாம் பார்த்து உன்னுடைய துன்பங்களுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அதைதான் இப்பொழுது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த போது உனக்கு என்னால் உதவி செய்ய முடியாமல் போனதற்கு ஒரு காரணம் உண்டு. varahiயை வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று நீ நினைக்க கூடாது. சில சந்தர்ப்பங்களில் சற்றென்று ஆவேசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. ஏனென்றால் அப்படி ஒரு முடிவினை நான் ஆவேசத்தில் எடுக்கும்போது அது யாருடைய உயிருக்காவது பாதகமாக வந்துவிடும். அதனால் உன் varahi எதையும் சற்று பொறுமையாகவே செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே varahi பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருந்தது. இன்று ஒருவர் உனக்கு எதிரியாகவோ துரோகியாகவோ இருக்கலாம். நாளை ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னோடு நல்லபடியாக பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகும் அல்லவா? இந்த மனிதர்கள் எல்லாம் எப்படி மனம் மாறுவார்கள், குணம் மாறுவார்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. இப்படித்தான் சில நேரங்களில் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சற்றென்று ஒரு புரட்டி புரட்டி எடுத்து மனிதர்களின் மனநிலையை மாற்றி விடுகிறது. நாம் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக எல்லோருக்கும் இருந்து விடுகிறது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் varahi அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்ற விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலாவது நீ நிச்சயமாக சில உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்வாய் அல்லவா? அதற்காகத்தான் உன் varahi உன்னை தேடி ஓடோடி வந்து இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரையும் அவ்வளவு எளிதில் எடை போட்டுவிட முடியாது. உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள் தான் வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரிகின்றதே தவிர மற்றவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம் ஏதாவது வெளியில் வருகின்றதா? ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார். நீதான் எல்லாவற்றையும் யார் என்ன கேட்டாலும் ஒட்டுமொத்தமாக உன் குடும்ப விஷயத்தையும் புலம்பி தீர்த்து விடுகின்றாய்.
உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும்படி நீ சொல்லிவிடுகின்றாய். அதை உன்னிடத்தில் நல்லவர்கள் போல கேட்டுக்கொண்டு வெளியில் சென்று கை கட்டி சிரிக்கும்படி நீயாகத்தான் நடந்து கொள்கிறாய். இப்படியே உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணமாக இருக்கின்றாய். ஆனால் இதுவே அடுத்தவர்கள் இல்லத்தில் ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு சந்தோஷமான விஷயமோ எதுவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. நீ எவ்வளவுதான் திரும்ப திரும்ப அவர்களிடத்தில் கேள்விகளை கேட்டாலும் அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னிடத்தில் அதையெல்லாம் சொல்லி விடுவது கிடையாது. இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை உன் varahi உனக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு இதனை சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்த பிறகு நீ அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இது நாள் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் முன்பெல்லாம் உன்னுடைய உதவிகளை பெற்று அவர்கள் பல முயற்சிகளை தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தார்கள். நீ இல்லை என்றால் எனக்கு இந்த நிலை இல்லை என்று சொல்லி தெரிந்தவர்கள் இப்பொழுது சென்று என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரியாமல் உனக்கு எதிராக இவர்கள் மாறிவிட்டார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தான் நினைத்ததையெல்லாம் இவர்கள் சாதித்து கொண்டார்கள் அல்லவா? எப்பொழுதும் உன்னுடைய தேவை அவர்களுக்கு இல்லையோ அப்பொழுதே அவர்களின் மனதையும் பேசு விதத்தையும் மாற்றிக்கொண்டு விட்டார்கள். தேவைக்காக பழகுபவர்கள் எல்லோரும் இப்படித்தானே இருப்பார்கள். இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே தான் செய்வார்கள் அல்லவா? இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. யார் யார் உன்னிடத்தில் எப்படியெல்லாம் வழங்குகிறார்கள், யார் யார் என்னென்ன தேவைக்காக உன்னை பயன்படுத்தினார்கள் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்னமும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றது. நீ ஒருவரின் மீது அன்பு கொண்டு அவர்களின் மீது நம்பிக்கை வைத்து இந்த உறவு நிச்சயமாக நம்மோடு கடைசி வரைக்கும் இருக்கும் என்று நினைக்கின்றாய். ஆனாலும் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் பணம் என்ற ஒன்றை மட்டும்தான் நம்மிடத்தில் சார்ந்து பழகுகின்றது. உன்னிடத்தில் பணம் இருந்தால் தேடி வருவதும், உன்னிடத்தில் பணம் இல்லை என்றால் உன்னை ஒரு மனிதனாக கூட மதிப்பதற்கு தயங்குவதும் கண்கூடாக நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் சுற்றி இருக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையின் மீது சில நேரங்களில் பிடித்தம் இல்லாமல் போய்விடுகிறது. எதற்காக ஏன் நாம் இங்கு வாழ்கிறோம் என்ற எண்ணமும் வாழ்க்கையில் ஒரு வெறுப்பும் அதிகமாகி வந்து விடுகிறது. இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என் குழந்தை நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி சுற்றி துன்பங்கள் வந்து பாடாய்படுத்தி எடுக்கிறது. நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிம்மதியாக வாழ விடுவது இல்லை.
அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவது யார், உனக்கு துன்பங்களை கொடுப்பது யார், மேலும் மேலும் உனக்கு வழிகளை கொடுப்பது யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி தெரிந்து கொண்டாயானால் அந்த நொடி பொழுதே உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்திருப்பாய். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு பல காலம் தாமதமானது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நீண்ட காலமாக இதற்கு எந்த விஷயத்திலிருந்தும் உனக்கு பதிலும் கிடைக்கவில்லை. உன்னால் மீண்டு வெளியே வர முடியவில்லை. எப்பொழுதும் கூட உன்னால் தட்டு சற்றென்று எந்த ஒரு விஷயத்திலும் நிறைவான முழுமையான ஒரு முடிவை எடுக்க முடியவில்லை. இப்படியாக நீ வெள்ளந்தி உள்ளத்தோடு வாழ்ந்து வந்த காலத்தில் இந்த varahi ஒரு அதிசயத்தை நடத்தித்தான் இவர்களை பற்றிய உண்மையான முகத்தை உனக்கு வெளியில் காட்டினேன். இவர்களை எல்லாம் நம்பியதற்கு உனக்கு நல்ல பலனை கட கஷ்டங்களாகவும் துரோகங்களாகவும் வலியும் வேதனைகளாகவும் தான் கொடுத்தார்கள் என்பதனை நீயாக அறிந்து கொண்டாய் அல்லவா? அப்படி நீ தெரிந்து கொண்ட இவர்களின் உண்மை முகத்தினால் நீ மனமுடைந்து கண்ணீர் விட்டதை இந்த varahi காணாமல் இல்லை. இவர்களை பற்றி தெரிந்து கொண்டதே அல்லது என்று உன்னுடைய மனதை நீ தேற்றிக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, எப்போதெல்லாம் உன் varahi உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது, இவர்களுக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று உனக்கு நல்ல விஷயங்களை செய்யும் பொழுதெல்லாம் அதை இடையில் புகுத்து தடுத்து நிறுத்தினார்கள் என்பதும் உண்மை. அப்பொழுதெல்லாம் அவர்கள் உனக்கு முழுமையான விசுவாசத்தோடு நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றோ அவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதை மறைக்கிறார்கள் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணமும் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னை சார்ந்தவர்களுக்கும் உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் அவர்கள் குடும்பத்தில் என்ப இருப்பவர்களுக்கே நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த அளவிற்கு கீழ்த்தரமாக யோசித்து சில தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்தார்களோ அது எல்லாம் அவர்களுடைய குடும்பத்திலேயே நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கே இதுவெல்லாம் வெளியில் தெரிந்தால் கேவலமாகி விடுமோ, எல்லோரும் நம்மை அசிங்கமாக நினைத்து விடுவார்களோ, அதிலும் தன்னுடைய கௌரவம் போய்விடும் என்று அங்கே வெளிக்காட்டாமல் பொத்தி பொத்தி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பூகம்பமாக வெடித்து தெரிந்துதானே ஆக வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கை இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகின்றது. எதற்கும் கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.